எப்படி படை, அதாவது மனிதன் எப்படி படைக்கப்பட்டான்னா நபி நபியுடைய வரலாறு எங்கிருந்து ஆரம்பிக்குது? மனுஷன் வரலாறு தான் நபியுடைய வரலாறு. மனிதன் படைக்கப்பட்ட வரலாறு தான் ஒரு நபி படைக்கப்பட்டதுக்கு வரலாறா இருக்கிறது. ஏன்னா அவர் தான் முதல் மனிதராகவும் இருக்காரு, முதல் நபியாகவும் இருக்கிறார். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டதை பொறுத்த வரைக்கும் அவர் எங்கிருந்து எதிலிருந்து படைக்கப்பட்டார் என்று சொன்னால் அவருடைய மூலப்பொருள் களிமண்ணு. இது எல்லாருக்கும் நம்ம தெரிஞ்ச விஷயம். ரொம்ப வந்து Quran ஐ பற்றிய அறிவு இல்லாத சாதாரண மக்களை கூட இது தெரியும். மனுஷன் களிமண்ணால் படைக்கப்பட்டாங்கிறது ரொம்ப லட்சக்கணக்கான தடவை கேட்டு கேட்டு எல்லாருமே இதை சொல்லி சொல்லி தெரிந்த ஒரு விஷயம். அது உண்மைதான், அது ஒன்றும் பொய் கிடையாது. மனிதன் மூலப்பொருள் என்னதான், மனிதன் எந்த படைக்கப்பட்டது வந்து களிமண்ணில் இருந்தான் படைக்கப்பட்டான், அதுல எந்த ஒரு டவுட்டும் கிடையாது. அப்ப மனிதர்களை களிமண்ணில் இருந்துதான் இறைவன் படைத்தான், முதல் மனிதனை களிமண்ணில் இருந்துதான் படைத்தான் என்பதற்கு சான்று வேணும் என்று சொன்னா ஆறாவது அத்தியாயம் இரண்டாவது வசனம், பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம், பதினஞ்சாவது அத்தியாயம் இருபத்தி எட்டாவது வசனம், முப்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஏழாவது வசனம், ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம். இந்த வசனங்கள்ல எல்லாம் மனிதனை களிமண்ணிலிருந்து நாம் படைத்தோம் Quran சொல்லுகிறது. என்னோட அர்த்தம் செய்ய வேண்டிய தேவையில்லை. சும்மா சாதாரணமா நீங்க பார்த்தாலே என்ன செய்வேன் விளங்கிக்கிறோம். பதா ஹல்கல் இன்சானி மின் தீன், மனித படைப்பை களிமண்ணிலிருந்து இறைவன் துவக்கினான் அப்படின்னு ஒரு வசனம் சொல்லுகிறது. ஹுவல்லதி ஹலக்கக்கும் மின் தீன், அவன் தான் உங்களை களிமண்ணில், நம்மளை கூப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், உங்களையே களிமண்ணில இருந்தா படைச்சங்கிறான். நம்ம வாப்பா அத்தா களிமண்ணா போயிட்டாங்க, நம்மளும் களிமண் தானே, அதனால நம்மள என்ன செய்யறான் அல்லாஹ் களிமண்ணில் இருந்து படைத்தேங்கிறான். அப்ப களிமண்ணால் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாரை படைச்சிருக்கான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை முதல் மனிதருடைய மூலப்பொருள் வந்து களிமண்ணு. இது நம்ம Quran ல இருந்து தெரிகிறது வரலாற்றுல. அதுக்கப்புறம் சில கிஸ்ஸாக்கள் என்ன செய்யலாம், களிமண்ல இருந்து எப்படி படைச்சான் அப்படின்னு சொன்னா நிறைய அந்த களிமண்ணை எடுக்கிற சம்பவம் ஏற்கனவே சொல்லிருக்கிறோமே. களிமண்ணை எடுக்கிறதுக்கு நாலு மலக்கல்ல அனுப்புறான், ஒவ்வொருத்தரா வந்து திரும்பி போனாங்க. அதெல்லாம் கதைகள். அந்த மாதிரிலாம் அல்லாஹ் வந்து ஆளை விட்டு மண் எடுக்க சொன்னதாகலாம் இல்ல. அல்லாஹ் என்ன நினைச்சு அவன் நான் களிமண்ணால் படைக்க போறேன்னு மலக்குகள்ட்ட சொன்னான், அவ்வளவுதான் இருக்குது. அவன் என்ன சொல்றான், உரிமை கொண்டாடுறான், என் கையால் நான் படைச்சேன்னு வேற அல்லாஹ் சொல்லி காட்டுறான் ஒரு இடத்துல. அதனால அந்த கிஸ்ஸாவெல்லாம் விட்டுருங்க, அன்னைக்கு பொய்ன்னு சொல்லியாச்சு. மலக்குகளை அனுப்பி ஜிப்ரீல் மண் எடுக்க வந்தாராம், பூமி கொடுக்க மாட்டேன்னுச்சான். ரெண்டாவது குறிச்சு நீங்க அவர் திரும்பி போயிட்டாராம். மீகாயில் எடுக்க வந்தாராம், அப்பவும் முடியாது இருந்துச்சான் மண்ணு. அப்புறம் இஸ்ராபில் அல்ல அனுப்புனானா, அதுவும் அவரு மாட்டன் இருக்கா மண்ணு, திரும்பி போயிட்டாராம். அப்புறம் இஸ்ராயல பிடிச்சி அல்ல அனுப்புனானா, அவர் எடுத்து போயிட்டாராம். அதனால உயிர் வாங்குற பொறுப்பை நீ வச்சுக்கேன் அல்ல என்னஞ்சான் அதை போய் கொடுத்துட்டான்னு சொல்லி ஒரு கதை கட்டி விட்டுருக்காங்க. இது எங்க இருக்குது? Quran ல இல்ல, இது Hadhees ல இல்ல. இது மாதிரி விஷயங்களை அல்லாஹ் சொன்னா தான் நம்ம ஏத்துக்கணும், அல்ல அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏத்துக்கணும். இதை விட்டு விட்டு அவர் சொன்னார் இவர் சொன்னார் சஹாபியே சொன்னார்கள், அவருக்கு எப்படி தெரியுங்களா? இது வந்து அல்லாஹ்வை படைச்சவன் சொல்லி படைச்சவன் சொல்லணும், அல்லது வஹி மூலமா ரசூல் சொல்லணும். அல்லாஹ் ரசூல் சொல்லி இதுக்கு எந்த ஒரு சான்றும் கிடையாது. மலக்குகளுடைய கேரக்டருக்கும் எதிராக இருக்கு. மலக்குகள் வந்து அல்லாஹ் போய் மண் எடுத்துட்டு வேணா ஜிப்ரீலுக்கு வந்து திரும்பி போயிருப்பார் அவரு.
ஜிப்ரீல் அல்லாஹ் எடுக்க சொல்லியிருந்தான்னா மண்ணு சொல்றது கேட்பாரு, அல்லாஹ் சொல்றது கேட்பாரு. அவரு இவரு இது கூட வழங்காம கட்டுக்கதை உண்டாக்கி வச்சிருக்காங்க. அதெல்லாம் தவறு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அவன் களிமண்ணால் படைத்தான், அதை நிறுத்திக்கிற வேண்டியது. அடுத்து என்னன்னு கேட்டா, இப்படி படைச்சவன் என்ன பண்ணாங்களா, முன்னொரு கிஸ்ஸா நாற்பது வருஷம் அப்படி அல்லாஹ் அந்த களிமண்ணா அல்லாஹ் என்ன போட்டு போட்டு வச்சுட்டானா. போட்ட உடனே இப்லீஸ் அதை கடந்து கடந்து போவானா. வெறுமனே அந்த உருவமா செஞ்சு கிடக்கும் பொழுது இப்லீஸ் அதை கடந்து போவானா. அதுல தொக்கு தொக்குன்னு அடிப்பானா, காஞ்சி சத்தம் வருமா. இப்படியே ஒரு அந்த வாய் வழியா போயிட்டு பேக் சைட்ல வெளியே வெளியே வருவானா. அது உள்ள இப்படிலாம் வந்து கதை உங்களுக்கு பாத்துக்கிட்டு இருந்த மாதிரி இதெல்லாம் வந்து இது உனக்கு யார் சொன்னா இதெல்லாம் இது மாதிரி சம்பவங்களை எல்லாம் எடுத்து எழுதிவிட்டு அவர் இப்னு கசீர் அவர்கள் அழகா சொல்றாங்க, இதெல்லாம் மினல் இஸ்ராயிலியாத், இஸ்ராயிலியாத் இதெல்லாம் வந்து அந்த முந்தைய வேதக்காரர்கள் இருக்காங்க இல்லையா, இஸ்ராயிலியாத் அவங்களுடைய செய்திகள், கட்டுக்கதைகள், இதுகள் எல்லாம் அல்லாஹ் ரசூல் சொன்னவை அல்லன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கிசாவில மறுத்துறாரு. அப்ப களிமண்ணால் அவங்க வந்து படைக்கப்பட்டாங்க என்பது மட்டும் நம்ம விளங்கிக்கணும். அந்த களிமண்ணை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எப்படி எடுத்து படைத்தான் என்பதற்கு Hadhees இல் ஆதாரம் கிடைக்கிறது. எப்படி எடுத்தான்னு சொன்னா, ஒரு இடத்துல இருந்து அந்த களிமண் அல்லாஹ் எடுக்கல. அல்லாஹ் களிமண் எடுத்து எங்க இருந்து எடுக்கிறான்னு கேட்டா, உலகத்தின் பல பகுதிகளில் இருந்து அல்லாஹ் எடுத்தான். அது எப்படி எடுத்தான் அவனுக்கு முடியும். அதை நம்ம யோசிக்க, அல்லாஹ்வுக்கு வந்து இந்த மொத்த பூமியும் ஒரு நமக்கு ஒரு எறும்பு விட சின்னதுதான். நம்ம கண்ணுக்கு ஒரு எறும்பு எவ்வளவு சின்னதோ அதை விட இந்த மொத்த பூமி அல்லாஹ்வுக்கு சின்னது. அதனால அல்லாஹ் எப்படி அதுக்கு கற்பனை பண்ண முடியாது. அல்லாஹ் வந்து என்ன செஞ்சிருக்கான்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு, இது நபியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அபூதாவூதுல நாலாயிரத்தி எழுபத்தி மூணாவது Hadhees ஆ பார்க்கலாம். இது Ahmed திர்மிதியிலும் இடம்பெற்றிருக்கிறது. Hadhees சரியான Hadhees தான். அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. அபு மூசாவா சொல்லல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பூமியின் பல்வேறு பகுதிகளில் இருந்து தனது ஒரு கைப்பிடி மண்ணால் எடுத்தான். அவனுடைய அப்ப இதுல இருந்து அந்த ஜிப்ரீல் அனுப்புனது மீகா எல்லாம் எல்லாம் பொய்யாயிடுச்சு. Hadhees ல இருந்து என்ன பொய்யாவது? அல்லாஹ் வந்து கபல மின் கபலத்தன் கபலஹா மின் ஜமீல் அருள், பூமியுடைய எல்லா பகுதியிலிருந்தும் திரட்டப்பட்ட ஒரு கைப்பிடி மண்ணை அல்லாஹ் எடுத்தான். எடுத்து அதிலிருந்து படைத்த காரணத்தினாலதான் மனிதர்கள் பல வெரைட்டி உள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி எல்லா ஜீன்ஸும் இருக்கு. எல்லா ஜீனும் ஜீன் இருக்கிறாங்கல்ல, மரபணுக்கள், எல்லா மரபணையும் உள்ள வச்சு வச்சதுனாலதான். இல்லைன்னா பாருங்க, இப்ப பாருங்க, ஆப்பிரிக்கா காரனுக்கு பிறக்கிற ஆளுக்கெல்லாம் ஏறக்குறைய ஆப்பிரிக்கா அது ஒரு தனி மூஞ்சியா இருக்கு பாக்குறீங்களா? ஆப்பிரிக்காவுக்கு வந்து தனி மூஞ்சியா இருக்குது. மங்கோலியர்கள் இருக்காங்க பாருங்க, மங்கோலியர்கள்னா சைனா, மலேசியா, ஜப்பான், இதெல்லாம் மங்கோலிய மூஞ்சி. அது பூரா ஒரு மாதிரி சப்பை எனக்கு ஒரே மாதிரி அச்சுல வார்த்தை மாதிரி அது ஒரு டைப்பா வரும். இந்தியாவுக்குன்னு அது ஒரு தனியான மூஞ்சி இருக்கிறது.
ஐரோப்பியர்களுக்குன்னு ஒரு தனியான முகம் இருக்கிறது. இப்படித்தான் வந்துகிட்டு இருக்கு, மாற்றங்கள் வர்றதில்லை. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து வந்தாலும் ஒரே மாதிரி டைப்ல வரணும், பல வெரைட்டியா வந்துச்சுன்னு கேட்டா அங்க அவற்றை மட்டும்தான் எல்லா ஜீனும் அதுல இருக்குது. அவற்றை மட்டும் என்ன இருக்குது, எல்லா ஜீனையும் எல்லாம் கலந்து வச்சுட்டான். ஆப்பிரிக்காவுல கொஞ்சம், மங்கோலியர்ல கொஞ்சம், எல்லா மண்ணையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து உள்ள வச்சதுனால பலவித வெரைட்டி கொண்டவர்களாக அந்த முதல் மனிதர்ல இன்னும் சயின்ஸ் இருக்கிறது. அதாவது முதல் மனிதத்தை இவ்வளவு ஜீன்களும் மரபுகளும் மரபணுக்களும் இருந்தால்தான் இப்படியான வெரைட்டிகளை வர முடியும். நீ இவர் இருக்காருன்னு சொன்னா இவர் மாதிரி ஒரு ஆளு இவருடைய பரம்பரையில ஒரு பத்து தலைமுறைக்கு முன்னாடியோ, இப்ப ஆப்பா மாதிரி ஒருத்தர் இருக்க மாட்டாரு, உம்மா மாதிரி இருக்க மாட்டாரு, தாத்தா மாதிரி இருக்க மாட்டாரு, பாட்டி மாதிரி இருக்க மாட்டாரு. அதுக்காக ஒரு பிள்ளைல நீங்க முடியாது. ஒரு பதினஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இந்த மாதிரி வாழ் இருந்துட்டாரு. அந்த மரபு வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமா இடம் மாறிக்கிட்டே வந்து டக்குன்னு இந்த மாதிரி வந்துடுறது. அதனால சில குழந்தைகள் வந்து தாய் மாதிரி தந்தை மாதிரி உங்க குடும்பத்துல யார் மாதிரி இருக்க மாட்டாங்க நமக்கு தெரிஞ்சு. ஆனா குடும்பத்துல யாரோ ஒருத்தர் மாதிரி இருந்திருப்பாரு நமக்கு தெரியாம. நமக்கு முன்னாடி பத்து தலைமுறைக்கு முன்னாடி நமக்கு தெரியாத செய்யும் ஒரு ஆள் இதே மாதிரி இருந்திருப்பாரு. அந்த மாதிரி எல்லாம் நடக்கிறதெல்லாம் என்னன்னு அந்த மரபணுக்கள் மனிதனுடைய உடலுக்குள்ள ஒளிந்து கொண்டிருக்கிறது. அந்த மரபணுக்கள் இவரை பொறுத்த வரைக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தின் பல பகுதியில இருந்த காரணத்தினாலதான் ஜா மின்ஹுமுல் அஹ்மரு வல் அபியலு வல் அஸ்வது, அதனால அவர்களிலிருந்து சிவப்பானவர்கள் வருகிறார்கள், வெண்மையானவர்கள் வருகிறார்கள், கருப்பானவர்கள் வருகிறார்கள், கவலையா உள்ளவர்கள் வருகிறார்கள், கெட்டவர்கள் வறண்ட காஞ்ச பூமியிலிருந்து எடுத்தவன் உண்டானா இதயம்லாம் காஞ்சி போயிருக்க உனக்கு உனக்குதான் காஞ்சி போனது. கொஞ்சம் மென்மையான பூமியிலிருந்து எடுத்திருந்தா ஆள் கொஞ்சம் மென்மையா இருப்பான். இப்படி இந்த மாதிரி எல்லா வெரைட்டி கலர் மட்டும் இல்ல, பல விஷயங்கள் எல்லா வகையும் சேரணுங்கிறதுக்காக வேண்டி மண்ணுடைய எல்லா அம்சங்களையும் வைத்து அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த மனிதரை படைத்தான் என்ற செய்தி வந்து அபுதாவுது, Ahmed, திருமதி ஆகிய நூல்களில் காணப்படுகிறது. அப்ப மனிதர் வந்து களிமண்ணால் படைக்கப்பட்டதுக்கு ஆதாரம் இருக்கிறது. அந்த களிமண் உலகின் பல பாகங்களிலிருந்து எடுக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. அந்த களிமண்ணை அல்லாஹ்வே தனது கைப்பிடியில் நேரடியாக எடுத்தான் என்பதற்கும் ஆதாரம் இருக்கிறது. அதை விளங்கிறோம். அப்ப களிமண் எடுத்தான்ல, எந்த எவ்வளவு எடுத்திருப்பான்? ஒரு ஐம்பது கிலோ எடுத்திருப்பான் களிமண்? ஒரு வித்தியாசமா தெரியணும்ல, எவ்வளவு எடுத்திருப்பான் அப்படின்னு பார்த்தா நம்ம எவ்வளவு இருப்போம்? ஒரு அறுபது கிலோ இருப்போமா? எண்பத்தஞ்சு கிலோ நல்ல துரகாத்திரமா ஒருத்தர் இருந்தாருன்னு சொன்னா எண்பது கிலோ இருப்பாரு. ஆட்டுக்காட்டமான ஒரு ஆளா இருந்தாருன்னு சொன்னா ஒரு எண்பது எண்பத்தஞ்சு கிலோ இருப்பாரு. அவ்வளவுதான் நல்லா எடுத்திருப்பான்னு நினைக்கிறீங்களா? இல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எவ்வளவு பெருசா இருந்தாருன்னு நினைக்கணும். Quran Hadhees ஆதாரத்தின் அடிப்படையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயரம் வந்து நம்முடைய உயரம் அல்ல. அவருடைய உயரம் எவ்வளவு என்று கேட்டா அறுபது முழம் கொண்டவராகத்தான் முதல் மனிதர் படைக்கப்பட்டார். அப்ப அவ்வளவு மண் எடுத்திருக்கான் அல்லாஹ். அதாவது அல்லாஹ் வந்து ஒரு பெரிய இந்த மாதிரி சைஸ்ல படைக்கிற மனுஷனை எவ்வளவு பெரிய சைஸா படைக்கிறான்னு கேட்டா அறுபது முழம் கொண்டவராகத்தான் முதல் மனிதர் படைக்கப்பட்டார். இது பெரிய பெருமைக்கு தேவையில்லை. ஏன்னு கேளுங்க, இப்பவே எடுக்கிறாங்க.